ஹம் சிவசங்கர் மொத்தம் ஏழு பேர் அவரு ராமலிங்கம் ராமலிங்கம் வரல அவர் என்ன கொஞ்சம் விட்டுருங்க இந்த கண்டி ஸ்கூல் விவசாயம் கட்டுருவாங்க அதனால முடிச்சிட்டு நான் வர நான் சப்போர்ட் பண்றேன் இப்போதைக்கு விட்டுருங்கிட்டாங்க சரிங்க ரைட் நீங்க அதெல்லாம் முடிச்சிட்டு வாங்க அப்ப என்ன விஷயம் எதுக்காக பார்த்து இதுதான் தொகுதியினுடைய நிலவர்கள் வந்து சரி இல்லை பார்த்ததுக்கான காரணங்கள் வந்து எங்களுக்கு வந்து சரியான மண்டல எங்களுக்கு ஓடி கொடுக்கல போல ம் எதிர்க்கட்சி மேல எல்லாம் தரணுமா செய்யறது நல்லா ஓட்டுவா முடிஞ்சுது உம் மாநிலத்துல வந்து ரெஷோ பார்க்கல வந்து கண்ட இடத்துலயே வந்து ஓபன் பண்ணிட்டாங்க அது என்ன சொன்னார் அவரு எங்க எங்க எல்லாம் கோயிலு ஸ்கூல் அதெல்லாம் எங்க இருக்கதோ அத நீங்க குறிப்பிட்டு கொடுங்க அதெல்லாம் நான் எடுக்க வியற்பா பண்றேன் அந்த பகுதில மத்த எல்லாம் வச்சுருக்கேன் இது கூட எடுத்து போகிற மாத்தியானம் ஓட்டுற எதாவது பாட்றாங்க வச்சி சொல்லுங்க உம் நடுமதி கொண்டாந்து போடுறாங்க எம்எல்ஏசுக்கு மீட்டிங் எதுவும் போறது கிடையாது உம் எம்எல்ஏசி அது கூப்பத்துல சட்டமன்றத்துல அவர் விஷயம் வந்து அவர் விஷயத்துக்கு போக வேண்டியது யாருமே எதிர்கட்சி எல்லாம் வச்சு எல்லாம் அரவணைப்பு கொடுத்து அவங்களுக்கு எல்லாம் செஞ்சிடறாரு இந்த மூணு வருஷம் ஒரு குறைகேடு கூட்டம் ஒரு மீட்டிங்கே போடல எல்லா டிபார்ட்மெண்ட் வச்சு மீட்டிங் போடுறதும் நாங்களுக்கு எங்களுக்கு எங்களுக்கு தேவையான வேணும்னு கேப்போம் தொகுதிக்கு என்ன வேணும்னு கேப்போம் அதெல்லாம் இது மாதிரி மாதிரி சமாச்சாரம் நெக்குது ரேஷன் கார்டை பண்ணி அவங்களும் பொருளை போடுற வேலையை போடலாம் அது மக்கள் மத்தியில ஒரு பெரிய கட்டப்பட்ட இருக்கு ஊழல் வந்து அங்கங்க புறையவடி இருக்குது எல்லாருச்சுன்னா குறிப்பா குப்பை வராமலே காசு வாங்கி பாய்களை போட்டு வரான் காசு மாசம் பத்து லட்சம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் வேற ஒவ்வொரு விஷயத்துல எந்த விஷயமும் காசு இல்லாம லஞ்சம் இல்லாம வேலை நடக்க மாட்டேங்குது இதனாலதான் நம்ம கவர்மெண்ட் பெரிய கெட்ட பாத்தீங்க நம்பி அந்த சட்டமன்றம் மத்தவங்க இருக்கிறோம் ஷப்பிங் பண்ணி மாதிரி மாத்தி கொடுக்குது பண்ணுங்க

இப்போ ஹாப்பி கெட்டேன் அதாவது போக்குவரத்துல வந்து ரொம்ப நெரிசல் அதிகமா இருக்குது அதாவது ஒரு மேம்பால போட சொல்லி நம்ம பலமுறை நம்ம சட்டம் இல்லாமல் அந்த விஷயம் பலமுறை சட்டமன்ற குடுத்து பேசிடுவேன் அப்படின்னா உதாரணத்துக்கு மிருகாத சிகினல் மிருகதர் சீகனல் போட்டு அந்த பக்கம் வந்து ஜிபர் கண்ணடாங்க தண்ணி இந்த பக்கம் வந்து டிசிஆர் ரோட்ல போட்டு விட்டு இந்த விட்டு ஓரளவு இருந்து மாத்தணும் மத்த எம்எல்ஏகளுக்கு சேர்மன் குடுக்கணும்னு சொன்னீங்க அதுக்கு என்ன சொன்னாங்க எல்ஜி அதான் அது என்ன சார் அதான் யார் லெவல்ல நடக்கிற விஷயமா அது எழுத்து போறதுதான் என்னுடைய வேலை வந்ததுன்னா நான் கெழுத்து போடுவேன் நான் குடுக்க மாட்ட சொல்ல மாட்டேன் நான் போய் எப்படி பேச முடியும் சரி மூணு மூணு வருஷமா இந்த கோரிக்கை இல்லாம இப்போ கடைசி ரெண்டு வருஷத்துல இந்த கோரிக்கை வைக்கிறதுக்கு தோல்வி ஆயிடுச்சு இல்ல தோல்வி பிறகு கூட சம்மா வந்தா எப்படியாது அது உம் உட்காந்து பதியில உக்காந்துக்கறீங்க தோற்கறீங்க பதவியோ உக்காந்துல எல்லாருக்கும் மைனஸ் ஆகுது அப்ப உங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் சரியில்லதான அதான் அதனால மாத்தி குடுக்கோன்றான் சப்பிங் பண்ணுறான் உம்

ஆமா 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 கேபி நட்டா பாத்து அமித்ஷா பாக்கணும் இப்ப வந்து நமச்சோயம் சாய் சரவணகுமார் அவங்களை மாத்திட்டீங்கன்னா வேற யாருக்கு கேக்குறீங்க மந்திரி பதினாறு நம்ம சொல்ல முடியாது அவங்க முடிவு பண்ண முடியாது அப்படின்னு பண்ணாங்க அவங்க கேட்க முடியும் அதுல மட்டும் கேட்க முடியாது இப்ப தோல்விக்கு யார் காரணம்னு சொல்லிருக்கீங்க அதுதல நம்மளுடைய அட்மிஷன் சரியில்லைன்னு சொல்றான் முதலமைச்சர் அட்மிஷேஷன் சரியில்லை கீழ் மட்டத்துல மேல்மட்ட வரைக்கும் வந்து ஊழல் நடக்குது லஞ்சம் எல்லாம் வந்து சாதாரண வந்து ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா இவரு பாத்தீங்கன்னா முதலமைச்சர் பாத்தீங்கன்னா ஒரு பத்து பேர் புறக்கிற வச்சுன்னு காசு வாங்கினு அவர் ஆட்சி நடத்துறாரு இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு பத்து பேர் வச்சுன்னு அவர் புறக்கிற வச்சு ஆலோசி காசு வாங்கி நடத்துறாரு இதனால அரசாங்கத்து மேல பெரிய கட்டப்பேர் இருக்குது இதுல போனா லஞ்சம் கொடுக்க செய்ய முடியலன்றது மக்கள் மத்திய வரைக்கும் பரவிச்சுல்லாம் ஆமா இப்ப ஒழுங்கா பண்ணல பாண்டிச்சேரி முழுவதும் சரி பா தொகுதி இல்லையா எதிர்கட்சி எம்எல்ஏவெல்லாம் கொடுத்தாரு அவங்க அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுன்னு இவ பிஜேபி வெளியே பண்ணாலும் திமுக வச்சுன்னு ஆட்சி நடத்தில அவரு செயல்படுறாரு பிஜேபி எம்எல்ஏக்கு செய்ய மாட்டாரு